சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். 15.11.2024 வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை நடக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில். ராணிப்பேட்டை ஆட்டு சந்தையில் இருக்கும். வார வாரம் வெள்ளிக்கிழமை. போன வாரம் நான் திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டேன், சாரி, மன்னிக்கவும். வெள்ளிக்கிழமை தான் வார வாரம் நடக்கும். காலையில் 5 மணி 5:30க்கெல்லாம் அந்த பொழுது வெடிக்கிற டைம்லேயே வியாபாரம்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி நம்ம லேட்டாக வந்திருக்கிறோம், வேலைக்கு வந்தோம், அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் வீடியோன்றதுக்காக வந்திருக்குது. இன்றைக்கி வியாபாரம் நிலவரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குற ஆடு வந்து செம்மறி ஆடு. ஆனால் இது வந்து நம்பூர் ஆடு கிடையாது, குஜராத்லேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆடோட ஷேப்பு, ஆடோட சைஸ் பாருங்கள், பயங்கரமாக பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. கறி ஆடு, நல்லாவே கறி இருக்கும். இங்கே இருக்கிற மொத்த ஆடுமே வந்து ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வந்த ஆடு தான். கறி ஆடுங்க. கறிக்கு வாங்குறவங்க வந்து தாராளமாக வாங்கிட்டு போகிறாங்க. ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்குது. அந்த ஒரு ஆடு மட்டுமே, ஒரு ஆடு மட்டும் 8500 ரூபாய் சொல்கிறாங்க. லைனாக அடுக்கி வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் ஒரு 15-20 ஆடு லைனாக கட்டி வச்சுருக்கிறாங்க. 15 கிலோ கம்பல்சரி வருமா ஒரு ஆடு. ஒர்த்து தான். நீங்கள் வந்தீங்கன்னா அது ட்ரை பண்ணி பாருங்கள்.
8000 தலை. 8000 தலை. எந்த அளவு எடுத்துக்கோ, அப்படியே 40,000 ரேட்டு அப்படியே 8500 ரூபாய்.
அண்ணா, அது என்ன ரக ஆடுண்ணா ரொம்ப பெருசாக இருக்குது? அது ராஜஸ்தான் ஆடு. இது எல்லாம் ராஜஸ்தான் தான்.
ஆடு தரமான தலைவர் என்ன இது பண்ற?
அண்ணா, நம்ம ஊர் ஆட்டுக்கு இந்த ஊர் ஆட்டுக்கு என்ன வித்தியாசம்?
ஆடு வந்து கெரிக்குது தலையா. ஒரு ஆடு 20 கிலோ உழுகும் ஒரு ஆடு. 8500 ரூபாய் கொடுத்துட்றோம். எடுத்து போய் சாப்பிடுங்க.
8500 ரூபா.
ஒன்று புஷ் பண்ணி சாப்பிடணும்.
8500 ரூபா. ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை. இந்த பொட்டாடு எவ்வளோக்கு வாங்கிட்டு வராங்க? அண்ணா, எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க இதை? 7200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. செனக்குட்டி. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுது, குட்டி போட்டுரும். இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போட்டுரும். 7200 ரூபாவா? 7200 ரூபா. அவங்க எவ்வளோ சொன்னாங்க? 8000 சொன்னாங்க. 800 ரூபா கம்மி பண்ணி வாங்கியிருக்கிறாங்க. இது மூணு ஆடு எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க? ஆ, 20,000 மூணு. ஸோ 20,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க அது மூணும்.
என்ன 3 கடாவா இல்லை 2 கடா ஒரு பொட்டையா? 2 பொட்டை ஒரு கடா 20,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஆடு 2 குட்டி எவ்வளோங்கண்ணா வாங்கினீங்க? இது 19,500. 19,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. 2 கடா குட்டி, 2 கடா குட்டி ஒரு ஆத்தா. 19,000. எவ்வளோண்ணா சொன்னாங்க அவங்க? 25,000 சொன்னாங்களாம். 19,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 6,000 கம்மி பண்ணி வாங்கியிருக்கிறாங்க. நல்ல வியாபாரம். இது எத்தனாவது டைம் நான் போட்டிருக்கு குட்டியை? ரெண்டாவது குட்டி, ரெண்டாவது டைம் போட்டிருக்கு. இது ஒரு நல்ல கெடா, இன்னும் பல்லே போடலையா. எவ்வளோ சொல்கிறாங்க ரேட்டுன்னு தெரில. எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு? இது 9,500 ரூபா சொல்கிறாங்க.
இது 9500.
9,500 ரூபா கெடா ஆடு.
இப்போ தான் வாங்கிட்டு வரேன் நான்.
ஓ, 9,500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க 12,000 ரூபா சொன்னாங்க.
12,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. 9,500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பல்லு இன்னும் பல்லே போடலைங்க. ஓகே ஓகே ஓகே. 9,500 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. ஆமாம், 2,000 ரூபாய். எல்லாமே குஜராத் ஆடு. அக்கா, இது குட்டி எவ்வளோக்கு எடுத்தீங்க? ரெண்டு நீங்கள் விற்க போகிறீங்களா வாங்க வந்துக்கிறீங்களாக்கா? வாங்கிட்டீங்களா? 5,000க்கு வாங்கியிருக்கிறீங்க. கடா குட்டியா பட்டு குட்டியாக்கா? அது ரெண்டும் கடா குட்டி 5,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
4700 ரூபாய் கொடுத்துறேன்.
4,700 ரூபா. பரவாயில்ல. எவ்வளோ சொன்னாங்க?
5 ரூபா சொன்னாங்க.
5,500 ரூபா சொல்லி 4,700 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டும் கடா குட்டி நல்லா இருக்குது. ஒரு மாதம் குட்டி இருக்கும்.
எல்லாமே கறிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. 4 ஆடு. ஏன் 4 ஆடு எவ்வளோக்கு எடுத்தீங்க? ஆ, இந்த 4 ஆடு 31,000க்கு எடுத்துருக்குறாங்க. எல்லாமே கறி ஆடு தான். கடானா எல்லாமே 4ம் கடா தான். எந்த ஊர்ண்ணா நம்மளது? திருத்தணி. திருத்தணிலேருந்து வந்திருக்கிறாங்க. கறிக்காக வந்திருக்கிறாங்க. பார்த்தோம் 4 ஆடு கொண்டு எடுத்திருக்காங்க. 31,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? 36,000 சொல்லி 31,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 4 கடா திருத்தணிலேருந்து வந்திருக்கிறாங்க. சாரி ஐயா, நன்றி. கொரக்குட்டி, இந்த கூடூர் குட்டின்னு நினைக்கிறது. எவ்வளோ சொல்கிறாங்க கேட்கலாம். எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க இது? ஆ, ஜோடியா? ஜோடி 15,000 சொல்கிறாங்க ஐயா. கூடூர் குட்டி. இந்த கூடூர் குட்டி என்னன்னா அப்படியே பல்காக எடுத்துகிட்டு வருவாங்க வேனில். அப்படியே எடுத்து வந்து நல்லா சேல் பண்ணி போயிடுவாங்க. வியாபாரம் பரவாயில்லண்ணா இன்றைக்கி கம்மி தானே? ஆ, வியாபாரம் கொஞ்சம் ஏறக்குறைவாக தான் இருக்குது. என்ன ஸோ ராணிப்பேட்டை சந்தை எல்லாம் அப்படியே ஒரு ரிவ்யூ பார்த்துட்ருக்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் பாருங்கள். எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர்?
கந்திலேருந்து வரோம்.
கந்திலி.
ஆமாம், திருப்பத்தூர் மாவட்டம்.
எங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம வீடியோ போன வாரம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது இன்றைக்கி பார்த்து?
ஒரு ஃப்ளெக்சிபிளான ரேட்டில் தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குண்ணே.
ஆ ஓகே. உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சா?
இருந்துச்சு. இன்னும் ஒரு 2 ரவுண்ட் அடிக்கணும். இப்போ பார்த்துருக்கு, பார்ப்போம்.
ஓகே ஓகே.
இன்னொரு முறை பார்த்தா தெரியும்.
இப்போ
அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் நல்லா நல்லா டீப்பாக இன்னும் தெரிஞ்சுக்கலாம் எப்படி போகுது ரேட்டு.
நம்ம அந்த ஊர் சந்தையெல்லாம் பார்த்துருக்கு. இது ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தானே பார்க்குறோம்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருந்தது?
எல்லாம் இங்கே நிறைய கெடா இறங்குது. அந்த ஏரியாவில் பொட்டாடு கொஞ்சம் பெரிய பெரிய ஆடாக இறங்கும். அங்கே இங்கே வந்து சின்ன சின்னசாக இருக்குது.
ஆ
இங்கே ஒரு ஆவரேஜாக எடுத்தோன்னா ஒரு 12 ரூபா அந்த ரேஞ்சில் நிறைய இறங்கும்.
ஆ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
இங்கே சின்னசாக அதிகமாக இருக்குது.
நான் வந்து ஃபாரினில் இருக்கோம்.
அப்படியா? ஓ, எவ்வளோ சொல்கிறீங்க இது? அண்ணா 7,000 ரூபாய் சொல்கிறாங்க. சென ஆடு காலியா? கறிக்கு தான்.
எவ்வளோங்க கேட்டீங்க குட்டி? இது இது 3300 ரூபாவாண்ணா? கடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டும் கடா குட்டி. 3300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? 5000 சொல்லி 3300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எந்த ஊர்ண்ணா நம்மளது?
நம்மளது இது வெங்கப்பட்டு.
வெள்ளிப்பட்டு, வெங்கப்பட்டு, வெங்கப்பட்டா.
வெங்கப்பட்டு.
ஓகே, சோளிங்கர். ஓகேண்ணா, நன்றி. சாமியே, இந்த ஜோடி எவ்வளோ கேட்டீங்க சாமி? இது 9000 ரூபாய்க்கு எடுத்தீங்களா சாமி? 9500? எவ்வளோ? 9000. எவ்வளோ சொன்னாங்க? 10,000 சொல்லி 9000க்கு எடுத்துருக்குறாங்க ஜோடி. சூப்பராக இருக்குது வளப்பாடு. இந்த கடா சூப்பராக இருக்குது பாருங்க.